ஹலோ மக்களே, தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலமையில திமுகல உட்கட்சி பூசல் ஏற்பட்டிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்டாலின் கனிமொழிக்கு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இதனால உதயநிதி அப்செட் ஆயிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் மறுபடியும் ஆட்சியை தக்க வைக்க வேட்பாளர்கள் தேர்வுல திமுக தலைமை ரொம்பவே கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. தமிழகத்தை ஏழு மண்டலங்களா பிரிச்சு அதுல நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் கிட்ட சீட் தேர்வு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதுல தென் மண்டலம்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர் உள்ளிட்ட இருபத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வேட்பாளர் தேர்வு மண்டல பொறுப்பாளரும் துணை பொதுச் செயலாளருமான கனிமொழிக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கனால துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் நிர்வாகிகள் அதிருப்தியில இருக்காங்க. எங்களுக்கு சீட் கிடைக்காம போகலாம், உதயநிதி சார்பு இளைஞர்கள் புறக்கணிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தென் மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கள் பயப்படுறாங்க. இந்த உட்கட்சி பூசல் அவங்கள பதட்டத்துல ஆழ்த்தியிருக்கு. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல ஜெயிக்கணும் அப்படின்ட்டு இலக்கு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை ஜெயிச்சாங்க. இந்த தடவை அதை நூத்தி எண்பதா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்காக சட்டசபை தொகுதிகள் ஏழு மண்டலங்களாக மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்காங்க. திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற டெல்டா மாவட்டங்கள் அடங்கிய மண்டலத்துக்கு அமைச்சர் கே என் நேரு பொறுப்பாகியிருக்காரு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களுக்கு துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பியும், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு ஆ ராசா எம்பியும் நியமிக்கப்பட்டிருக்காரு. விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசும், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் மற்றும் வட மாவட்டங்களுக்கு அமைச்சர் ஏவா வேலு நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களுக்கு அமைச்சர் சக்கரபாணியும், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தென்மண்டல தொகுதிகளில் மொத்தம் இருபத்தி எட்டும், தூத்துக்குடியில பத்து, திருநெல்வேலியில ஏழு, கன்னியாகுமரியில ஆறு, தென்காசியில அஞ்சு. இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இருபது இடங்கள்ல ஜெயிச்சாங்க. அக்டோபர் இறுதிக்குள்ள வேட்பாளர் பட்டியல் தலைமைக்கு சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வயது, கல்வி, மக்கள் செல்வாக்கு, உட்கட்சி பூசல் இது எதுவுமே இல்லாம முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இளைஞர் அணி தென் மாவட்டங்கள்ல வலுவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினஞ்சுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சீட் பெற்றாங்க. இப்ப மூத்த தலைவர்கள் செல்வாக்கால இளைஞர்கள் அவுட் ஆகலாம். அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல சபாநாயகர் அப்பாவு, முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் இவங்கெல்லாம் இருக்கிறனால உட்கட்சி பூசல்கள் அதிகமாக இருக்கு. ஆனால் தகுதியானவங்களையும் மக்கள் செல்வாக்கு உள்ளவங்களையும் தேர்வு செய்யணும் அப்படின்ட்டு கனிமொழிக்கு கட்சி தலைமை அறிவுரை சொல்லியிருக்காங்க. இது தெரிஞ்சும் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய துணை முதல்வர் உதயநிதி ஆதரவு நிர்வாகிகள் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் இளைஞரணி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய சிலர் தங்களுக்கு சீட் கிடைக்காம போயிடும் அப்படின்ட்டு பயப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் மறுபடியும் ஆட்சியை தக்க வைக்க வேட்பாளர்கள் தேர்வில் திமுக தலைமை கூடுதல் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சீட் தேர்வு குறித்து கனிமொழிக்கு முதல்வர் ஸ்டாலின் இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்ததுனால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருத்தத்தில் இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நன்றி.